தமிழகத்திலே ஒரு மறுமலர்ச்சி வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்று விரும்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழகத்திலே இருக்கின்ற 1,08,00,000 புதிய வாக்காளர்கள் விரும்புகின்றார்கள். பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் 67ஆம் ஆண்டு, அப்போது அவர்கள் சொன்ன வாக்குறுதியை அப்போதும் நிறைவேற்ற முடியவில்லை. 50 ஆண்டுகளாக இன்று வரைக்கும் நிறைவேற்ற முடியவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய வாக்குறுதிகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய அதற்கான தீர்வுகளை அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. நம்முடைய தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னை. சென்னை மாநகரத்திலே ஒரு மழை பெய்த நேரத்திலே மழை வெள்ளத்தை சமாளிக்க முடியாமல் ஏறக்குறைய 15 நாட்கள் சென்னை மாநகரம் நீரிலே மூழ்கக்கூடிய அளவுக்கு தள்ளினார்கள் என்று சொன்னால், சென்னைக்கே அந்த நிலை என்று சொன்னால் பிற பகுதிகளுக்கு என்ன நிலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எப்படி இந்தியாவினுடைய பொருளாதார தலைநகரம் மும்பை என்று சொல்லுகின்றோமோ, அதே போல தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னை என்று சொன்னால் தமிழகத்தினுடைய பொருளாதார தலைநகரம் இந்த கோவை மாநகரம். ஆகவே இரண்டு நகரங்களும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே இரண்டாவது கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கும் போது நம்முடைய சகோதரிடம் கேட்டேன், எத்தனை நாளைக்கு ஒருக்க தண்ணி வருது அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, தண்ணீருக்கு பஞ்சமில்லாத நகரம் என்னுடைய கோவை நகரம். ஆனால் இன்று தண்ணீருக்காக தள்ளாடி கொண்டிருக்கின்றது. தண்ணீருக்காக நீங்கள் தள்ளாடி கொண்டிருக்கின்றீர்கள். தமிழகத்திலே இளைஞர்கள் தண்ணீரால் தள்ளாடி கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டுமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடி, போக்குவரத்து நெருக்கடி, இந்த போக்குவரத்து நெருக்கடியை போக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகின்றோம். ஏற்கனவே மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக அதற்காக ரிங் ரோடு அமைக்கிறதுக்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி தேர்தலுக்கு முன்பாகவே நாம் அறிவித்து விட்டோம். அதே போல ஒன்றை சொல்கின்றோம், இந்த கோவை மாநகரத்திற்கும் சுற்றுச்சாலை அமைத்து தருவதற்கு மத்திய அரசாங்கம் நாம் தயாராக இருக்கின்றோம். மாநில அரசாங்கம் ஒத்துழைப்பு தர வேண்டும். குடிநீர் போக்குவரத்து, குடிநீருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம், அதற்கும் ஒத்துழைப்பு தர வேண்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்கள் இந்த நாட்டிலே?
ஒவ்வொரு முறையும் இந்த விஷயங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த அரசாங்கங்கள் இருக்கவில்லை. அது குறித்து கவனம் கொடுத்து உழைப்பதற்கு மத்திய அரசாங்கம் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் சின்ராஜ் எம்எல்ஏ அவர்கள் சொன்னார்கள், 130 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட மருத்துவமனை, அந்த மருத்துவமனை தான் இன்னைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. புதிதாக எந்த ஒரு அரசு மருத்துவமனையும் துவக்கப்படவில்லை என்று சொன்னார்கள். இதைவிட வேதனை எதுவாக இருக்க முடியும்? கோவை நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நகரத்திற்கு செய்து கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் பிற நகரங்களை பற்றி என்ன சொல்ல முடியும்? பாதாள சாக்கடை திட்டம் எவ்வளவு நாளாக நடக்குதுன்னு சொல்லி கேட்டேன், 13 ஆண்டுகளாக நடக்கின்றது. 13 ஆண்டுகளாக பாதாள சாக்கடை நடக்கவில்லை, படுத்திருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டம் பாதாளத்திற்குள் போடப்பட்டிருக்கின்றது. என்னங்க இது? ஒன்று நீங்கள் செய்ய வேண்டும், செய்யவில்லை என்று சொன்னால் செய்வருடன் விட்டு கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தமிழகத்தை இந்தியாவினுடைய தலை சிறந்த மாநிலங்களிலே முதல்நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்று சொல்லி தயாராக வந்திருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் தருவதற்கு மத்திய அரசாங்கம் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? இந்த தமிழகத்திலே நம்முடைய துறையின் மூலமாக மட்டும் வருகின்ற ஆண்டுகளிலே 1,00,000 கோடி ரூபாய்க்கான சாலை திட்டங்களை தருவதற்கு மத்திய அரசாங்கம், மோடியினுடைய அரசாங்கம் தயாராக இருக்கிறது என்பதை நாம் தெளிவுபடுத்தி விட்டோம். கிழக்கு கடற்கரை சாலை 10,000 கோடி ரூபாயிலே நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அமைச்சரை வெளிப்படுத்தி விட்டார்கள். ஒரு ஆண்டுகள் முடிந்திருக்கின்றது, இதுவரைக்கும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆகவே மத்திய அரசாங்கம் தயாராக இருக்கக்கூடிய திட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கு கூட மாநில அரசாங்கம் தயாராக இல்லை. இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பற்றி சொன்னார்கள். எல்லாம் ஆள் இல்லாத கோர்ட்டில் அவங்களை விட்டு ஆள் கிடையாது. ஆனால் சட்டசபைக்குள்ள போயாச்சுன்னு சொன்னா இப்படி ஒரு எம்எல்ஏ இருக்காங்களா? தொண்டாமுத்தனுடைய எம்எல்ஏ தேடி பிடிக்கணும், தெற்கினுடைய எம்எல்ஏ தேடி பிடிக்கணும். உடனே நீங்களும் நம்ம ஒரு ஆளுக்கு தான் இந்த கதின்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் அதிமுக திமுக நிலைகள் இதுதான். ஆனா முதலமைச்சருக்கு முன்னாடி போயாச்சுன்னு சொன்னா ஒரு ஆளுக்காவது முதுகெலும்பு இருக்குதா? ஒரு ஆளுக்காக முதுகெலும்பு இருக்கிறதா? உங்களுடைய திட்டத்தை பற்றி பேசுவதற்கு யாராவது ஒரு எம்எல்ஏ ஒரு மந்திரியை சந்திச்சு பேசியிருக்காங்களா? இதுவரைக்கும் பேசியிருக்காங்களா? இதுவரைக்கும் பேசல அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க 5 வருஷம்? இன்னைக்கு மரியாதைக்குரிய சகோதரி வானதி அவர்கள் சொன்னார்கள், 5 வருஷமா இங்க உள்ள எம்எல்ஏ காணல.
இதுக்கு முன்னாடி நான் கவுண்டம்பாளையம் பகுதியில் சுற்றுப்பயணம் பண்ணேன். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் சொல்கிறார், நந்தகுமார் சொல்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ யாரும் காணலன்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு. சரி, ஊட்டிக்கு போகணும்னு சொன்னால் ஊட்டியில் உள்ளவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. மதுரையிலே அந்த நிலைமை தான், தஞ்சாவூர்லேயே அதுதான் நிலைமை, சென்னையிலே அதுதான் நிலைமை. அப்படின்னா எதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கின்றீர்கள்? எதற்காக தேர்ந்தெடுக்கின்றீர்கள்? ஒரு திட்டத்தை கேட்டு பெறுவதற்கு கூட தகுதியற்ற திறனற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் பெறுகின்றீர்கள் என்று சொன்னால் உங்க ஊர்ல உங்க வீட்டில் வேலை செய்யாத ஒருத்தனுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு அர்த்தம். அந்த மாதிரி நாம பண்ணுவோமா? அதற்கு நாம் தயாராக இருப்போமா? தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தமிழகம் இந்தியாவினுடைய முதல்நிலை மாநிலமாக மாற வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம்.